Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC தமிழில் யூனிட் 7 நியூ சிலபஸில் உள்ள யூனிட் 7இல் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது school book plus extra points, previous இயரில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதை தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எப்படி பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட இயற்பெயர் வந்து கல்யாணசுந்தரம் தான். இவர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பட்டுக்கோட்டை அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்திருப்பார். அதனால தான் இவருக்கு வந்து அடைமொழியாக வந்து பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவரை வந்து எல்லாரும் மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைப்பாங்க. மக்கள் கவிஞர், இது டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 13/4/1930 முதல் 8/10/1959 வரை. டோட்டலாக 29 வருஷம் வந்து இவர் வாழ்ந்திருக்காரு. 13/4/1930லேருந்து 8/10/1959 வரைக்கும். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம். இவரோட இயற்பெயர் கல்யாண சுந்தரம். இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா செங்கப்படுத்தான்காடு அப்படிங்கிற ஊர். எங்கே இருக்குன்னா பட்டுக்கோட்டைக்கு அருகில் இருக்குது. இது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம். இவருடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா அருணாச்சலனார், விசாலாட்சி அம்மையார். இவருடைய பெற்றோர் வந்து அருணாச்சலனார், விசாலாட்சி அம்மையார். இவருடைய மனைவி வந்து கௌரவ அம்மாள். இவருடைய மனைவி வந்து கௌரவ அம்மாள். இவருக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தை பேர் வந்து குமரவேல். குமரவேல். குழந்தைக்கு 5 மாதம் இருக்கும்போதே இவர் வந்து இறந்துடுறாரு. இவரோட குழந்தை பிறந்து 5 மாதம் ஆகும்போது தான் இவர் வந்து இறந்துடுறாரு. ஜஸ்ட்டு சும்மா தெரிஞ்சுக்கங்க அதை. இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தோம், மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இன்னொன்று வந்து பட்டுக்கோட்டையார் அப்படின்னு சொல்கிறாங்க, பொது உடைமை கவிஞர் அப்படின்னு சொல்லி இவரை சொல்கிறாங்க. 3 மக்கள் கவிஞர், பட்டுக்கோட்டையார், பொது உடைமை கவிஞர். பொது உடைமை கருத்துக்களை திரைப்பட பாடலில் புகுத்தியவர். அதனால தான் இவர் வந்து பொது உடைமை கவிஞர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது உடைமை கருத்துக்களை திரைப்பட பாடலில் புகுத்தியவர். இவரை வந்து பாரதிதாசன் எப்படி சொல்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனது வலது கை என பாரதிதாசனால் புகழப்பட்டவர். எனது வலது கை என பாரதிதாசனால் புகழப்பட்டவர். அவர் கோட்டை நான் பேட்டை என வேடிக்கையாக சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. அவர் கோட்டை நான் பேட்டை அப்படின்னு வேடிக்கையாக சொன்னவர் உடுமலை நாராயண கவி. எனது வலது கை அப்படின்னு யார் சொல்லியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன்.
இவருடைய முதல் பாடல் பார்த்தீங்கன்னா நல்லதை சொன்னா நாத்திகனா அப்படிங்கிறது தான் இவருடைய முதல் பாடல். எந்த படத்துலன்னு பார்த்தீங்கன்னா படித்த பெண் அப்படிங்கிற ஒரு படத்திற்காக நல்லதை சொன்னா நாத்திகனா அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து எழுதியிருப்பார். எந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா 1954. நல்லதை சொன்னா நாத்திகனா அப்படிங்கிற முதல் பாடல் எந்த படம்னு பார்த்தீங்கன்னா படித்த பெண், வருடம் பார்த்தீங்கன்னா 1954. அடுத்து இவர் சினிமாவில் 9 ஆண்டுகள் இருந்திருக்கிறார். இவர் வந்து சினிமாவில் வந்து 9 ஆண்டுகள் வந்து இருந்திருக்கிறார். 1951லேருந்து 59 வரைக்கும். 56 திரைப்பட பாடல்களை இயற்றியுள்ளார். எவ்வளோ திரைப்பட பாடல்களை இயற்றியுள்ளார்னு பார்த்தீங்கன்னா 56 திரைப்பட பாடல்களை இயற்றியுள்ளார். 1952இல் பாண்டிச்சேரி சென்று பாவேந்தர் பாரதிதாசனிடம் தமிழ் பயின்றார். இவர் வந்து 1952ஆம் வருஷம் வந்து பாண்டிச்சேரிக்கு சென்று பாரதிதாசனிடம் தமிழ் பயின்றார். யாரிடம் தமிழ் பயின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசனிடம். எனது வலது கை அப்படின்னு பாரதிதாசன் தான் இவரை வந்து பட்டுக்கோட்டையாராக சொல்லியிருப்பாங்க. இவர் யாரிடம் தமிழ் பயின்றார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரதிதாசனிடம். இவர் தமிழ் பயின்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 19 வயதில் வந்து அவர் வந்து பாடல்லாம் பாட ஆரம்பித்தார். அப்போ வந்து அவர் வந்து சக்தி நாடக சபா, நோட் பண்ணிக்கோங்க, சக்தி நாடக சபா அப்படிங்கிற ஒரு சபாவில் நடிகனாக தான் முதல்ல வந்து சேர்றாரு. சக்தி நாடக சபாவில் வந்து நடிகனாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதன் வழியாக தான் இவர் வந்து திரைப்படங்களுக்கு பாடல் இயற்ற வராரு. அடுத்து பாரதிதாசன் நடத்திய குயில் இதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றினார். பாரதிதாசன் நடத்திய குயில் இதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றினார். நீ மீண்டும் தோன்றிய பாரதியார் என சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தோழர் ஜீவானந்தம். நீ மீண்டும் தோன்றிய பாரதியார் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா ஜீவானந்தம். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். டோட்டலாக இவரை பார்த்தீங்கன்னா இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 கொஸ்டின் தான் ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. அதில் இதுவும் ஒரு கொஸ்டின். நீ மீண்டும் தோன்றிய பாரதியார் பாரதியடா அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவானந்தம். ஜீவானந்தம். அடுத்து தமிழக அரசு இவரை எவ்வாறு சிறப்பிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1981ஆம் ஆண்டு தமிழக அரசு பாவேந்தர் பாரதிதாசன் விருது வந்து வழங்கியிருக்கிறது. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1981 தமிழக அரசு பாவேந்தர் பாரதிதாசன் விருது வழங்கியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 1993இல் இவருடைய பாடல்களை நாட்டுடைமையாக்கி உள்ளது. அதாவது இவருடைய பாடல்களை வந்து தமிழ்நாடு அரசு நாட்டுடைமையாக்கி உள்ளது. அடுத்து 2000 ஆண்டு இவருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. யாருடைய பீரியட்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவரோட பீரியடில் தான் இவருக்கு வந்து மணிமண்டபம் அமைச்சிருப்பாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அவர் பிறந்த ஊரான பட்டுக்கோட்டையில் தான் நடந்திருக்கும். அங்கே வந்து இவருக்கு வந்து ஒரு மார்பளவு சிலையும் இவர் பற்றிய தகவல்கள் உள்ள குறிப்பேடுகள் மற்றும் புக்கு, ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் அங்கே வந்து வச்சுருக்காங்க. 2000 வருஷம் வந்து இவருக்கு மணிமண்டபம் அமைக்கிறாங்க. யாரோட பீரியட்னா கலைஞர் கருணாநிதி தான் இதை வந்து அமைச்சு வைக்கிறாரு. அங்கே வந்து மார்பளவு சிலை வந்து இவருக்காக திறந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய குறிப்புகள் அடங்கிய புக்ஸு, படம் இதெல்லாம் வந்து அங்கே சேமித்து வச்சுருக்காங்க. அடுத்து 1959இல் கோயமுத்தூர் தொழிலாளர் சங்கம் இவருக்கு மக்கள் கவிஞர் பட்டத்தை வழங்கியது. இவருக்கு மக்கள் கவிஞர் பட்டத்தை வழங்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் தொழிலாளர் சங்கம். 1959இல் கோயமுத்தூர் தொழிலாளர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் தான் இவருக்கு வந்து மக்கள் கவிஞர் அப்படிங்கிற பட்டத்தை வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்து இவரை பற்றிய மேற்கோள்கள், அதாவது இவருடைய பாடல்கள் எப்படின்னு பார்ப்போம். ஆரம்பமாவதும் பெண்ணுக்குள்ளே, மனிதன் ஆடி அடங்குவதும் மண்ணுக்குள்ளே அப்படின்னு சொல்லியிருக்காரு. தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொடுத்தவனை எடுத்து கொண்டாடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி புகழ்பெற்ற வரிகள்லாம் வந்து இவருடையது. இவருடைய புகழ்பெற்ற வரிகள் என்னென்னு பார்த்துக்கோங்க. நிறையா இருக்குது, நான் சும்மா ஒரு 2-3 தான் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இவர் எந்த ஊரில்? பட்டுக்கோட்டையில் பிறந்திருப்பார். இவங்களோட அப்பா அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சலனார், விசாலாட்சி அம்மையார். மனைவி வந்து கௌரவம்மாள். குமரவேலு அப்படிங்கிற ஒரு குழந்தை இருக்குது. இவரோட சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர், பட்டுக்கோட்டையார், பொது உடைமை கவிஞர். இவரை வந்து எனது வலது கை அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருப்பார். அப்புறம் அவர் கோட்டை நான் பேட்டை அப்படின்னு உடுமலை நாராயணகவி சொல்லியிருப்பார். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு வந்து ஜீவானந்தம் வந்து சொல்லியிருப்பார். இவர் ஃபஸ்ட்டு வந்து சக்தி நாடக சபாவில் வந்து நடிக்க தான் போயிருக்காரு. அதுக்கப்புறம் தான் பாண்டிச்சேரிக்கு போய் பாரதிதாசனை முறையாக தமிழ் பயின்று சினிமாவுக்கு வராரு. மொத்தம் 56 திரைப்பட பாடல்களை வந்து இயற்றியிருக்காரு. 9 ஆண்டுகள் வந்து இவர் சினிமாவில் இருந்திருக்காரு. இவருக்கு வந்து தமிழக அரசு பாவேந்தர் பாரதிதாசன் பட்டம் கொடுத்துருக்கு. இவருடைய பாடல்களை வந்து நாட்டுடைமை ஆக்கியிருக்கு. அப்புறம் இவருக்கு மணிமண்டபம் அமைச்சிருக்கு. கோயம்புத்தூர் தொழிலாளர் சங்கம் வந்து இவருக்கு மக்கள் கவிஞர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனசக்தி இதழ் அப்படிங்கிற ஒரு இதழ் வந்து இவருடைய பாடல்களை வந்து நிறைய பாடல்கள் வந்து வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஸ்கூல் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்குன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா 9th old புக்கில் கொடுத்துருக்காங்க. இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். இந்த பாக்ஸில் உள்ளது 9th old book, டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். இந்த பாட்டை அப்படியே கொடுத்து இந்த பாடல் வரிகளை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்ப்போம். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அடுத்து 10th new புக்கில் ஜெயகாந்தன் வந்து இவருக்கு பற்றி ஒரு கவிதை சொல்லியிருக்காரு எதுன்னு பார்ப்போம். ஜெயகாந்தன் சில கவிதைகளையும் திரைப்பட பாடல்களையும் படைத்திருக்கார். அவரது படைப்பாற்றலின் இன்னொரு பக்கம் அது. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பற்றிய அவரின் கவிதை என்னன்னு பார்ப்போம். எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். அடுத்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் பார்ப்போம். இது வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் இயல் 1ல் துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிறத எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இந்த பாட்டை படிப்போம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, மூத்தோர் சொல் வார்த்தைகள் மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும், வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும். துன்பம் வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நிம் சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும். பார்த்துக்கங்க. வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும், பெற்ற தாயின் புகழ் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். இந்த வரியை நோட் பண்ணிக்கோங்க. பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்று சொன்னவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். துன்பம் வெல்லும் கல்வி அதில் சொல்லியிருக்காரு. இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாவம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். மக்கள் கவிஞர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியிருக்கிறாரு. திரையிசை பாடல்களில் வந்து உழைப்பாளி மக்களின் உயர்வை வந்து பாடியவர் யாருன்னு கேட்பாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவர் வந்து மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து ஓல்டு புக்கு சிக்ஸ்த்தில் என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். செய்யும் தொழிலே தெய்வம். செய்யும் தொழிலே தெய்வம். அதில் செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நம் செல்வம், கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி, பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும், வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும், தினமும் வேலையுண்டு குல மானமும் உண்டு, வருங்காலமும் உண்டு, அதை நம்பிடுவோம், காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும், காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நினைவாகும், உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம்.
இந்த பாட்டை இந்த லைனை நோட் பண்ணிக்கோங்க. காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும், காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும், உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமல் வாழ்ந்திடுவோம் அப்படிங்கிற செய்யும் தொழிலே தெய்வம் இந்த பாட்டை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவர் ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா, மக்கள் கவிஞர் என அழைக்கப்படும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றியவர். திரை இசை பாடல்களையும் இயற்றியுள்ளார். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம் பாடல்களில் பரவலாக்கினார். அதாவது திரை இசை பாடல்களை பாடியிருக்காரு. உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தான் பெரும்பான்மையாக இவர் வந்து பாடியிருக்காரு. பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான்காடு என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் வாழ்ந்த காலம் 13/4/1930 முதல் 8/10/1950 வரை. பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 9th old புக்கில் இந்த வளரடி செயல்பாடுகள் அதில் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். 14 வயது சிறுவன் ஏரிக்கரையில் உள்ள வேப்பமரத்தில் நிழலில் உட்கார்ந்து மீன் குஞ்சு துள்ளி குதித்து நீந்தி செல்வதையும் அது நீருக்குள் தலைகீழாக சென்று மறைவதையும் காண்கிறான். இக்காட்சியை கண்டு உள்ளத்தில் எழுந்த உணர்ச்சிகளை சிறுவன் கவிதையாக எழுதுகிறான். என்ன எழுதுறான்னு பார்ப்போம். ஓடிப்போ கொண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கொண்டை குஞ்சே, தூண்டில்காரன் வரும் நேரமாச்சு ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சே, ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே, தூண்டில்காரன் வரும் நேரமாச்சு ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சி. இதுவே அச்சிறுவனின் முதற் கவிதை. அந்த சிறுவன் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், அவரோட முதற் கவிதை இது. அச்சிறுவன் தான் இன்றைய தலைமுறையின் மக்கள் கவிஞர் என போற்றப்படும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். மக்கள் கவிஞர் என போற்றப்படும் கல்யாண சுந்தரனார். பாவேந்தர் பாரதிதாசனிடம் முறையாக பாடம் கேட்ட இவர் பாடல் இயற்றும் ஆற்றலை படிப்படியாக வளர்த்து கொண்டார். 1954ஆம் ஆண்டு படித்த பெண் என்னும் திரைப்படத்துக்கு முதன்முறையாக பாடல் எழுதினார். 1952இல் படித்த பெண் அப்படிங்கிற திரைப்படத்துக்கு முதன்முறையாக பாடல் எழுதினார். இவர் வந்து பாவேந்தர் பாரதிதாசனுடன் தமிழ் கேட்டான்னு பார்த்துருக்கோம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1952இல் பாண்டிச்சேரிக்கு சென்று பாடல் கற்றிருப்பார். பாவேந்தர் பாரதிதாசன் வந்து இவரை வந்து எனது வலது கை அப்படின்னு சொல்லியிருப்பார். பாவேந்தர் பாரதிதாசன் வந்து இவருக்கு 1981ஆம் வருடம் வந்து தமிழக அரசு வழங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் படித்த பெண் அப்படிங்கிற திரைப்படத்திற்கு முதன் முதலாக பாடல் எழுதினார். அந்த என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா நல்லது சொன்னால் நார்த்திகனா அப்படிங்கிற ஒரு பாடல் வரி தான். இவர் பாடிய தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறது காயுது என்ற பாடல் வரியை கேட்ட தோழர் ஜீவானந்தம் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என கல்யாண சுந்தரத்தை பாராட்டினார். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்.
யாருன்னு பார்த்தீங்கன்னா தோழர் ஜீவானந்தம். எனது வலதுகை அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருப்பார். மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு சொன்னவர் வந்து தோழர் ஜீவானந்தம். கல்யாண சுந்தரனார் எந்த வயதில் தன் முதற் கவிதையை இயற்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 வயது. கல்யாண சுந்தரத்துக்கு வழங்கப்படும் அடைமொழி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். கல்யாண சுந்தரம் யாரிடம் பாடம் கேட்டார்னா பாவேந்தர் பாரதிதாசன். கல்யாண சுந்தரத்தை தோழர் ஜீவானந்தம் எவ்வாறு பாராட்டினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு தான் பாராட்டியிருப்பார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி டீட்டெயிலாக school books plus extra points previous year கொஸ்டினில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.